Welcome back to my channel friends. நம்ம இன்னைக்கு Peerless Martial Spirit அனிமோட இருபத்தி ஆறாவது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் பொழுது வெடியுது. ஃபேங்கும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வராங்க. ஃபேங் யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர மாதிரியே இருக்குன்னு யூ சொல்கிறான். ஃபேங் மேலே பார்க்குறான், பார்த்தா அம்பு வருது. ஃபேங் கீழே குனிஞ்சிடறான், அம்பு அவனை தாண்டி போயிடுது. யூ சாட்டியை எடுக்கிறா. ரெண்டு பேரும் குதிரையிலேருந்து குதிச்சிடுறாங்க. ஃபேங் திரும்பி பார்த்துட்டு எவன்டா அவன் வெளியே வாடாடி மறைஞ்சிக்கிட்டு இருந்து தாக்குறியாடா கோயமேரின்னு ஃபேங் சொல்கிறான். பார்த்தா அந்த வெள்ளை ட்ரெஸ்காரன் ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு வந்து முன்னாடி நிற்கிறான். நீ தானா இதுன்னு ஃபேங் சொல்கிறான். உன்னை ஊருக்குள்ளாரே வச்சு அடி அடி நடிச்சிடலாம் தான்டா நான் இருந்தேன். ஆனால் உன்னை ஊருக்குள்ளார கை வைக்கிறதுக்கு எவனும் அனுமதி கொடுக்கல. அதனால தான்டா நான் உன்னை வெளியில் மடக்கி இருக்கேன். உன்னை இப்போ நான் அடித்து தொய்க்க போகிறேன்டா நான் அவன் சொல்கிறான். அதுக்கு நீ ரொம்ப முயற்சி செய்யணும். நீ தான் அந்த மெட்டலுக்கு அவ்வளோ ஸ்பிரிட் ஸ்டோனை கொடுத்து வாங்கினதுக்கு கவலைப்படணும். நான் கூட பயந்துட்டேன், நீ அதை வாங்காமல் விட்டுடுவியோன்னு ஃபேங் சொல்கிறான். அந்த அயன் பிளேட்டை தூக்கி ஃபேங் கிட்டே போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையாக அந்த சாட்டையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு தரையில் முட்டி போட்டுடா. நீ என் கூட சண்டை போடணும்னு விரும்பினாலும் நான் உன்னை ஈஸியாகவே சாவடிச்சிருவேன்டா. இந்த அழகியை மட்டும் நான் உயிரோட விடுறேன், நீ என் கூட வந்துடுறியான்னு அவன் கேட்குறான். நீ பார்க்கவே அருவெருப்பா இருக்கடான்னு யூ சொல்கிறான். ஃபேங் நான் இவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யூ சாட்டையாலே அடிக்கிறான். அவன் எகிரி தடுத்துறான். செவன்த் லெவல் எவன் கேட் ரிலிமா யூ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் குத்துறான். அவன் அதை தடுத்துறான். ஃபேங் அவனை தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அவனுடைய பவர் வந்து ஃபேங் மேலே பட்டு ஃபேங் பின்னாடி வந்துடுறான். உனக்கு இவ்வளோ திமிரு பிடிச்சி இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லைடா, நீ ஃபோர்த்து லெவல் எவன் கேட் ரிலிம்லியாடா இருக்கேன்னு அவன் சொல்கிறான். ஃபேங் அவனுடைய பவரை வர வைக்கிறான். இவன் அடிக்கிட்டு ஓடி வந்து அவனுடைய பவரை கையில் வர வைக்கிறான். பார்த்தா கத்தி குதிரையிலேருந்து அவன் கையில் வந்துடுது. ஃபேங் அவனுடைய கோல்டன் ஸ்பிரிட் பவரை கையில் வர வச்சு அந்த கத்தியை தடுத்துட்டு பின்னாடி எகிறிடுறான். திருப்பி ஃபேங் அடிக்கிறதுக்கு எகுறான். ஃபேங் ஃபிஸ்ட் பவர் அனுப்புகிறான். அதை அவன் கத்தியை யூஸ் பண்ணி தடுத்துடுறான். ஃபேங் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாட்டியை அனுப்பி அவன் கையை பிடிச்சிட்றான். அவன் சாட்டியை இழுக்கிறான். யூ பறந்து வரான். அவளை பிடிச்சிக்கிட்டு போஸ் கொடுக்குறான். நீ ரொம்ப அழகா இருக்க, ஏன் இவ்வளோ கோவப்படுறன்னு அவன் சொல்கிறான். அவளை போக விடுடான்னு சொல்லிட்டு ஃபேங் ஷீல்டு அனுப்புகிறான். அதில் இருந்து நகர்ந்து தப்பிச்சிட்றான். மறுபடியும் ஷீல்டு அனுப்புகிறான். அவன் கத்தியை வச்சு தடுக்கிறான். இருந்தாலும் ஷீல்டு அதை உடைச்சிக்கிட்டு வந்து அவனை அடித்து தள்ளிடுது. நான் உன்னை குறைச்சி மதிப்பிட்டுட்டேன்னு அவன் சொல்கிறான். யூ ஓடி வந்து ஃபேங் இவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறான். யூ அவனுடைய சக்தி இதுக்கு மேலேயும் இருக்கலாம், நீ முதல்ல இந்த இடத்துல இருந்து கிளம்புன்னு ஃபேங் சொல்கிறான். உன்னை இங்கே விட்டுட்டு என்னால் போக முடியாதுன்னு யூ சொல்கிறான். இந்த யங் மாஸ்டர் முன்னாடியே என்னடா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடிக்க வரான். அதுக்குள்ளார சந்தோஷப்படாதன்னு சொல்லிட்டு ஃபேங் ஓடி வரான். அவன் டக்கு டக்குன்னு ஒரு ஒரு இடமா மின்னல் மாரி போய்கிட்டு இருக்கான். இவன் ரொம்ப வேகமாக இருக்கிறான்னு ஃபேங் சொல்கிறான். ஃபேங்கை கத்தியால குத்த வரான். ஃபேங் ஸ்னேக் சோல் பவரை வர வச்சு அதை தடுத்துறான். ஃபேங்குன்னு யூ பாக்குறா. குப்பை நீ என் கையால சாக போறடா. என்னது நைன்த் லெவல் ஹெவன் கேட் ரிலீமான்னு யூ பார்க்கறா. சீக்கிரம் இங்கிருந்து போ யூன்னு ஃபேங் கத்துறான். அவனுடைய கத்தியிலிருந்து பவர் அனுப்புறான். ஃபேங் கையிலே படுது, திருப்பி அனுப்புறான். அது கையில பட்டு திருப்பி ஃபேங் பின்னாடி போயிடுறான். யூ அவளுடைய சாட்டியை எடுத்து ஸ்னேக் சோல் பவர் அனுப்பி அவனை சுத்திடுறா. அவனுடைய கத்தி யூஸ் பண்ணி அந்த பவர் அழிச்சிட்றான். அதிலிருந்து வெளிவந்த பவர் போய் யூ மேல பட்டு யூ கீழே விழுந்துடுறா. யூன்னு சொல்லிட்டு ஃபேங் அவனோட கோல்டன் ஸ்பிரிட் பவரை ஃபுல்லாக கையில சேர்த்து திருப்பி ஷீல்டு அனுப்புறான். அவன் அவனுடைய கத்தியை வச்சு தடுத்து அந்த ஷீல்டை உடைச்சிட்றான். ஃபேங் அவனுடைய பேக்ல இருந்து கத்தி எடுக்கிறான். ஸ்டோரேஜ் பேக்கான்னு அவன் சொல்றான். உன் கூட அழகான பொண்ணு மட்டும்தான் இருக்குதுன்னு நினைச்சேன், பார்த்தா ஸ்டோரேஜ் பேக்கை நீ வச்சுக்கிட்டு இருக்கியா? அவ கியான் யுவான் செக்ட் எல்டரோடைய பொண்ணு, அது யாருக்கு தெரியும்? ஃபேங் கத்தியை காட்டிட்டு ஃப்ளவர் ரெயின்னு சொல்றான். பார்த்தா அந்த இடத்துல இருந்த கிளைமேட்டே மாறிடுது. உண்மையிலே இப்போ இந்த கிளைமேட் அவனால தான் மாறிச்சான்னு சொல்லிட்டு அவனுடைய கத்தியில மின்னலை வர வைக்கிறான். பார்த்தா எங்கிருந்தோ ஊசிங்க வருது. எங் மாஸ்டர் அங்க பாருங்கன்னு அவனுங்க கத்துறானுங்க. அந்த ஊசி வந்து அவனுங்க மேல பட்டு கீழே விழுந்துடுறானுங்க. அந்த ஊசிங்க வந்து அவனுடைய கத்திலே படுது, கீழே விழுந்துடுறான். என்னடான்னு பார்த்தா அவன் மூஞ்சில ஊசி குத்திக்கிட்டு இருக்கு. ஃபேங் அது யாரா இருக்குன்னு பாக்குறான். ஃபேங் கிட்ட வந்து பேசிட்டு போனவன் அங்க வரான். சீனியர் நீங்களான்னு ஃபேங் சொல்றான். இவன் நைன்த் லெவல் எவன் கேட் ரிலீம்ல இருக்கிறான், இவனுக்குள்ளார எதையோ மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறான் போலன்னு அவன் சொல்றான். சீனியர் டாங் எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றின்னு ஃபேங் சொல்றான். இப்போ உங்களுக்கு புரியுதா? வேறு வெளியில இருந்து வரவங்களுக்கு அவ்வளோ விழிப்புணர்வு இருக்கிறதில்ல. சின்ன பிரச்சனையா இருந்தா தப்பிச்சு போயிடலாம். இந்த மாரி பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க தப்பிக்கிறது கஷ்டம், உங்க கூட வந்தவங்களையும் உங்களால பாதுகாக்க முடியாதுன்னு அவன் சொல்றான். இருந்தாலும் நீங்க என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றின்னு ஃபேங் சொல்றான். நீங்க எனக்கு முன்னாடி உதவி செஞ்சதுக்கு நான் இப்போ உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன், அதனால நீங்க எனக்கு எந்த நன்றியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து யூவை தூக்கிட்டு அவளுடைய வாயில ஏதோ மருந்து ஊத்துறான். கவலைப்படாத, இந்த மருந்து அவளை குணப்படுத்திடும்னு அவன் சொல்றான். ஸ்டோரேஜ் பேக்கை தூக்கி போடுறான். ஃபேங் அதை பிடிச்சிக்கிறான். இந்த ஸ்டோரேஜ் பேக் உங்களுக்கு தான் தேவைப்படும்னு ஃபேங் சொல்றான். எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அவனை தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு கின் குடும்பத்தை சேர்ந்த யங் மாஸ்டர் சாவக்கூடாது, இந்த விஷயத்தை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துனதுக்கு நன்றி நன்றின்னு ஃபேங் திருப்பி சொல்றான். சீனை கட் பண்ண ஹேண்ட் வீட்டை காட்டுறாங்க. யூ படுத்துக்கிட்டு இருக்கா.
அவர் ஒரு மேதை. ஆனால் அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். பல குடும்பங்கள் அவர் மேலே வெறுப்பாக இருக்கிறாங்க.
அவருடைய மனைவியை கொன்னுட்டாங்க. அதனால இவர் அந்த எனிமிங்க எல்லாருக்கும் விஷம் வச்சு சாவடிச்சிட்டாரு. அதிசயம் படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஃபேங் சொல்றான். கின் குடும்பத்தை பத்தி கவலைப்பட வேணாம், அது ரொம்ப சின்ன குடும்பம் தான். ஆனா கின் மோலின் அவுட் செக்டோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். அவன் பைசி நகர்ல இருக்கிற குவின் குடும்பத்திலிருந்து வந்தவன்மே தெரியறான். எதிர்பாராத விதமா அங்க இன்னொருத்தன் இருக்கான். அவன் நைன்த் லெவல் எவன் கேட் ரிலீம்ல இருக்கான். அவங்க ஒரு சின்ன குடும்பமா இருந்தாலும் அவனுங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவனுங்களா இருக்காங்க. இவனுங்க இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் அவனுங்களை சும்மா விட மாட்டேன்னு ஃபேங் அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிறான். ஃபேங் அவனுடைய பேக்ல இருந்த அந்த அயன் பிளேட்டை வெளியில எடுத்துட்டு அங்கிள், இந்த அயன் பிளேட்டால் என்ன யூஸ்ன்னு கேட்குறான். ஏதோ அயன் பிளேட்டோடைய பாதி பகுதி தான் இருக்கிற மாரி இருக்குன்னு ஆன் சொல்லிட்டு கொடுத்துட்றாரு. ஃபேங் அதை வாங்கி வச்சுட்டு சாட்டியை எடுத்து கொடுக்குறான். இந்த சாட்டை ரொம்ப நல்லா இருக்கு, இதில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தினா போதும். ஃபேங், நான் உன்னை ரொம்ப தொந்தரவு செஞ்சிட்டேன் போல இருக்குன்னு ஆன் சொல்கிறாரு. நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, நீங்கள் இதை பற்றி என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஃபேங் சொல்கிறான். இதோட இந்த எபிசோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆளு கொடுத்துருங்க. அப்படியே அனி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.